அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற நிறைந்த அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அருள் பேர் போற்றி ஆரம்பிக்கின்றோம். எனது அன்பிற்கினிய மூன் டிவி நேயர்களே, நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும் மிகச் சிறப்பான முறையிலே குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் ஆய்வு செய்யப்பட்டு விளக்கங்கள் தரக்கூடிய ஷரியத் சட்டங்கள் என்ற நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இந்நிகழ்ச்சியிலே மரியாதைக்குரிய சென்னை பெரம்பூர் ரஹ்மானியா ஜுமா பள்ளிவாசல் இமாம், சென்னை பல்கலைக்கழகத்தின் அரபி உருது மற்றும் பாரசீக மொழிகளின் கௌரவ விரிவுரையாளர் டாக்டர் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் அல் ஹாஃபில் வி எஸ் அன்வர் Badhushah Ulavi ஹசரத் அவர்கள் நமக்காக நம்முடைய சந்தேகங்களை தெளிவுபடுத்துவதற்காக வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களை உங்கள் சார்பாக வரவேற்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எப்படி இருங்க?
அல்ஹம்துலில்லாஹ்,
கடந்த சில வாரங்களாக துஆ பிரார்த்தனை என்ற தலைப்பின் கீழ் தாங்கள் விளக்கம் தர்றீங்க. அந்த அடிப்படையில் அதாவது சென்ற வாரம் கூட குரானிலுடைய துவாக்கள் சம்பந்தமாக விளக்கம் தந்தீங்க. அது சம்பந்தமாக வேற என்ன விளக்கம் தரீங்க?
அல்ஹம்துலில்லாஹ். குர்ஆன் ஷரீஃபில் வரக்கூடிய துஆக்களை பற்றி சொல்கின்ற பொழுது, ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மத்தன் இன்னக அன்தல் வஹாப். அந்த துஆவை பார்க்கின்ற நேரத்தில், யா அல்லாஹ், ஹிதாயத்தை வழங்கியதற்கு பின்பு எங்களை நீ அதை விட்டு எங்களது கல்புகளை திருப்பி விட வேண்டாம் அப்படி சொல்லிட்டு, வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா, உனது தரப்பிலிருந்து எங்களுக்கு ரஹ்மத்தை அருளை வழங்குவாயாக. அதற்கு அர்த்தம் எழுதுகின்ற பொழுது, நீ எங்களுக்கு எந்த ஹிதாயத்தை கொடுத்தாயோ அந்த ஹிதாயத்தில் இஸ்திகாமத்தாக இருப்பதற்கு தௌஃபீக் செய்வாயாக, நிரந்தரமாக அதை விட்டு புரளாமல் இருப்பதற்கு தௌஃபீக் செய்வாயாக. இன்னக அன்தல் வஹாப், நீ மாபெரும் கொடையாளனாக இருக்கின்றாய். எத்தனை பேர் ஹிதாயத்து கிடைக்கிறது, பல காரணங்களுக்காக ஹிதாயத்தை விட்டு வெளியே போகிறார்கள். அறியாமையின் காரணமாக வெளியே போகிறார்கள், அல்லது அறிவின் காரணமாக கூட சிலர் வெளியே போகிறார்கள். இப்படி பல காரணங்களுக்காக ஈமானை விட்டு அவர்கள் வெளியே போக வேண்டிய நிர்பந்தம் வருகிறது. எந்த சூழ்நிலையிலும் ஈமானை விட்டு வெளியேறாமல் ஹிதாய் நீ கொடுத்திருக்கின்ற ஹிதாயத்தை அல்லாஹ் அதில் நிரந்தரமாக இருப்பதற்கு தௌஃபீக் என்று அல்லாஹ்விடத்தில் கேட்பது சிறப்பு. அதே அல்லாஹ் தாலா தனது உண்மையிலேயே இல்மில் ஞானம் பெற்றவர்கள், நல்ல உயர்ந்த ஞானமுடையவர்கள் இப்படித்தான் இடத்தில் கேட்பார்கள் என்று சொல்வதன் மூலம் நம்மை அப்படி கேளுங்கள் என்று குறிப்பிடுகின்றான் என்பது பொருள். இன்னொரு துஆ குர்ஆன் சொல்கிறது, அஸ்ஹாபுல் கஹ்ஃப் என்று சொல்லப்படுகின்ற குகைவாசிகள் அல்லாஹ்விடத்தில் கேட்ட துஆ, ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மத்தன் வஹய்யி லனா மின் அம்ரினா ரஷதா. ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மா, யா அல்லாஹ் உன்னுடைய தரப்பிலிருந்து எங்களுக்கு அருளை நீ வழங்குவாயாக. வஹய்யி லனா மின் அம்ரினா ரஷதா, எங்களுடைய விஷயங்கள் அனைத்தும் நேர்வழியில் இருப்பதற்கு நீ உதவி செய்வாயாக, சரி செய்வாயாக என்று குகைவாசிகள் கேட்டார்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். குகைவாசிகள் யார்? கொஞ்சம் பின்னணியை தெரிந்து கொண்டால் இந்த துவா எவ்வளவு பவர்ஃபுல்லானது என்பது தெரியும். குகைவாசிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு முன்னால் வாழ்ந்தவர்கள், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மார்க்கத்தை பின்பற்றுகின்ற அந்த மக்கள்.
ஒரு கட்டத்தில் அவர்கள் வாழுகின்ற அந்த மண், அந்த மன்னன் சரி, அந்த மண்ணில் வசிப்பவர்கள், அந்த மன்னனும் சரி, எல்லாம் ஷிர்க்குடைய சூழ்நிலையில் இருக்கிறார்கள். வருடத்திற்கு ஒரு முறை விழா கொண்டாடுகின்ற அவர்கள் சிலைகளை வணங்குபவர்களாக இருந்தார்கள். ஒரு முறை ஊருக்கு வெளியில் விழா கொண்டாடுகின்ற பொழுது இந்த சகோதரர்களும் போகிறார்கள், இந்த வாலிபர்களும். அங்கே பார்த்தால் ஒரே ஆட்டம் பாட்டத்தோடு நிறுத்தி கொள்ளாமல் சிலைகளுக்கு வணங்கக்கூடிய நிலை. இப்பொழுது இவர்கள் கவலைப்பட்டு என்ன இது, படைத்தாலும் ரப்பை விட்டு விட்டு படைக்கப்பட்ட பொருட்களை வணங்குகிறார்களே என்று கவலைப்படுகிறார்கள். அதற்கடுத்து ஒவ்வொரு ஒருவர் பிற ஒருவராக, இவங்க யாரும் அதுக்கு முதல்ல ஃப்ரெண்ட்ஷிப்லாம் முதல்ல கிடையாது. இதை கண்டு வருத்தப்பட்டு வேதனைப்பட்ட ஒருவர் அந்த இடத்தை விட்டு மெதுவாக வெளியே வந்து விடுகிறார். வெளியே வந்து ஒரு மரத்தின் அடியில் அமர்கிறார். இதே போன்று ஒவ்வொரு நபராக வெளியே வருகிறார்கள். யார் எதுக்கு வந்தாங்கன்னு இவங்க யாருக்கும் தெரியாது. எல்லாம் இந்த இடத்துக்கு வந்திருக்கமே. அப்ப அவங்களுக்குள்ள ஒருத்தர் சொல்றாங்க, யாருக்கும் பேசுறதுக்கும் பயம், என்ன பிரச்சனை ஆயிருமோங்கிறது. கடைசி வளர்த்து கொண்டு பேசுகிறார், ஏதோ ஒரு காரணத்துக்காகத்தான் நம்ம இங்க வந்திருக்கோம், எல்லாருமே வந்திருக்கிறோம்னா அதுல ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கும், சொன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல கடைசியில் ஒருவர் சொல்கிறார், எனக்கு அங்கே ஷிர்க்கு நடந்துகிட்டு இருக்கு, அது பிடிக்கல, படைத்தான் ரப்பை விட்டு விட்டு படைக்கப்பட்ட பொருட்களை வணங்குகிறார்கள், அதனால தான் நாங்க வந்துட்டேன் அப்படிங்கிறார். கடைசியில பார்த்தா எல்லோரும் அதே காரணத்தை தான் சொன்னார்கள். கடைசியில மன்னருக்கு தகவல் தெரிவிக்கப்படுகிறது. மன்னரோடு பேசுகிறார்கள். மன்னர்கிட்ட ஈமான பற்றி ஸ்ட்ராங்கா சொல்றாங்க. கடைசியில் கொஞ்சம் நாளடைவில் பிரச்சனை ஏற்பட்டு இவர்களை கொலை செய்து விடுமாறு சொல்லப்படுகின்ற ஒரு அவல நிலை. அப்படித்தானே வரும் இந்த உலகத்தில். இவங்க இந்த ஒரு தீய அட்மாஸ்பியர்ல இருந்து இருக்க முடியாம பாதுகாப்பு தேடி வெளியே வருகின்ற பொழுதுதான் ஒரு குகை வருகிறது. அந்த குகைக்குள் செல்கிறார்கள். குகைக்குள் சென்ற இவர்கள் இந்த துவாவை ஓதினார்கள். இதனால் அவர்கள் பெற்ற பலன் என்ன பார்ப்போம்.
தொடர்ந்து பார்ப்போம். நேயர். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
யார் எங்கிருந்து பேசுறீங்க
காயல்பட்டணம் மஹ்தூம் முஹம்மது.
சொல்லுங்க, உங்களுடைய கேள்வி என்ன?
ஆலிம் பெருமக்கள் அறிவுறுத்துகிறார்கள், துவா கேட்கும் போதெல்லாம் தனக்கும் பெற்றோருக்கும் மன்னிப்பையும் கிருபையையும் கேட்க வேண்டும். மேலும் அமலுல் இஹ்லாஸ், ஹுஸ்னுல் ஹாத்திமா இவைகளை கேட்க வேண்டும். இவை கிடைத்தால்தான் வாழ்க்கையில் வெற்றி அடைந்தவர்களாக ஆவோம் என்று சொல்கிறார்கள். இவை இரண்டும் என்ன என்பதை விளக்கி சொல்ல வேண்டியது, இவற்றின் மகத்துவம் என்ன என்பதையும் விளக்கமாக சொல்ல வேண்டியது.
சரி, அதற்கு விளக்கம் தருவாங்க.
இப்ப சகோதரருடைய கேள்வி, பொதுவாக மன்னிப்பையும் அருளையும் அல்லாஹ்விடத்தில் அதிகம் கேட்க வேண்டும் என சொல்லப்படுகிறது. அதே போன்று துவா செய்கின்ற நேரத்தில் இஹ்லாஸ், அதே போன்று நல்ல முடிவுக்காக கேட்க சொல்லப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலே மிக முக்கியமான விஷயம்தான். எப்பொழுது துவா செய்தாலும் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பையும் அருளையும் கேட்டுத்தானே ஆக வேண்டும். கேட்காமல் அதை விட்டு நான் தவிர்த்திருக்க முடியாது. அதுவும் தனக்காக மட்டுமின்றி தனக்காக, தனது பெற்றோர்களுக்காக, ஆசிரியர் பெருமக்களுக்காக கேட்பது தார்மீக கடமை. அவர்களுக்கு நாம் அதை தவிர்த்து வேறு என்ன செய்ய போகின்றோம்? நாம் செய்யக்கூடிய கைமாறு மிக முக்கியமான உதவி அதுதான்.
சரி, ஒன்று பெற்றோர்கள் ஆசிரியர்கள் மற்றவர்களுக்காக துஆ செய்ய வேண்டும் என்பது ஒன்று. இன்னொன்று பொதுவாகவே பாவ மன்னிப்பையும் அல்லாஹ்வுடைய அருளையும் கேட்க வேண்டும். அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இல்லாமல் நம்மால மூச்சு ஒரு ஒரு மூச்சு விடவும் முடியாது, எடுக்கவும் எடுக்கவும் முடியாது. அல்லாஹ் மன்னிக்கவில்லை என்று சொன்னால் நம்ம பாவமற்றவர்கள் என்று யார் சொல்ல முடியும்? பல்லாயிரக்கணக்கான பாவச்சுமைகளை சுமந்து கொண்டிருக்கின்ற நாம் ரப்பு மன்னித்தால் மட்டுமே பாதுகாப்பு பெற முடியும். அதனால் இவை ரெண்டையும் கேட்டுத்தானே ஆக வேண்டும் ஒரு விஷயம். இன்னொன்று, இஹ்லாஸையும் நல்ல முடிவையும் கேட்க வேண்டும் என சொல்லப்படுகிறது அப்படின்னு சொன்னாங்க. உண்மைதான். எவ்வளவு அமல் செய்தோம் என்பதை விட அந்த அமல் எப்படிப்பட்ட அமல் என்பதுதான் மிக முக்கியம். எவ்வளவு அமல் செய்தோம் என்பதை விட அந்த அமல் எப்படிப்பட்ட அமல், யாருக்காக செய்த அமல், ரப்புக்காக செய்த அமலா அல்லது மற்றவர்களுக்காக செய்த அமலா? அமல் வெளியில பாக்குறதுக்கு பெருசா தெரியும், ஆனா மற்றவங்களுக்காக செஞ்சிருப்போம். இப்ப அந்த அமல் என்ன ஃபாய்தா இருக்கு? ஒரு ஃபாய்தாவும் இல்லை, அல்லாஹ் ஏத்துக்கவே மாட்டான். உதாரணத்திற்கு தாய்க்கு உணவு கொடுக்கிறோம். பொதுவாக ஒருத்தர் சாப்பாடு போடுறதே இல்லை, அம்மாவுக்கு ஒழுங்கான சாப்பாடு போடுறது இல்லை, அம்மாவை கண்ணியமா நடத்துறது இல்லை. அன்னைக்கு வெளியூர்ல இருந்து கெஸ்ட் எல்லாம் வந்திருக்கிறாங்க, உறவினர்கள்லாம் வந்திருக்கிறாங்க. இவன் தாயை தாங்கு தாங்கு தாங்குறான், அம்மா இதை சாப்பிடுங்கிறான், அதை சாப்பிடுங்கிறான், ரொம்ப கண்ணியமா அவங்க பாக்குறாங்க, என்னடா பிள்ளை இவ்வளவு கண்ணியமா இருக்கா அப்பா அம்மாட்ட அப்படின்னு சொல்லி அவங்க நினைப்பாங்க. அம்மா சந்தோஷப்படுவாளா? அம்மா சந்தோஷப்பட மாட்டாங்க. அம்மாவுடைய சந்தோஷம் கிடைக்குமா? கிடைக்காது. இவன் அடிக்கிறான், அவன் போலி, இவன் ஏமாற்று பேர் வழி. இன்னைக்கு ஆளுகள்லாம் வந்திருக்கிறாங்க என்கிட்ட பாசம், ஆனா பாசத்தை தானே காமிச்சான். வெளிப்படையாக காண்பிக்கப்பட்டது பாசம், அன்பு, கொடுக்கப்பட்ட பொருள் உயர்ந்த பொருள் தான். ஆனா அதை தாய் ஏத்துக்கிறல. ஏன் ஏத்துக்கிறல? இதுல போலி இருக்கு, காட்டுறதுக்காக செய்யறான். இஹ்லாஸ் இல்லை, இல்லை எனக்காக வேண்டி செய்யறானா? எனக்காக செஞ்சா அவன் வந்து உயர்ந்த சாப்பாடு கொடுக்கணுங்கிறது அல்ல, சாதாரண சாப்பாடு அன்போடு கொடுத்தா போதும். வெட்டி இது மாதிரி போலித்தனமான மரியாதையை நான் கேட்கவே இல்லை. அன்பான வார்த்தைகள் உண்மையான உள்ளத்திலிருந்து வரணும். இதைத்தானே ஒரு தாய் எதிர்பார்க்கிறார். அப்ப ரப்ப மட்டும் நம்ம ஏமாத்த நினைச்சோன்னா என்ன அர்த்தம்? ஏதோ தொழுகின்றோம், ஏதோ நோன்பு வைக்கின்றோம், ஏதோ சில தான தர்மங்கள் செய்கிறோம், இவைகள் ஒவ்வொன்றுக்கும் வேறொரு காரணம் இருக்குமானால் அங்கே இஹ்லாஸ் இல்லை என்பது பொருள். இஹ்லாஸ்ங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? அல்லாவிற்காக வேண்டிய ஒரு அமலை செய்வது. அந்த அல்லாவிற்காக வேண்டிய இந்த இஹ்லாஸ் இல்லை அப்படின்னு சொன்னா அந்த அமல்னால அல்லாஹ்விடத்துல நமக்கு எந்த பலனும் கிடைக்காது என்பதனால் இஹ்லாஸ் வலியுறுத்தப்படுகிறது. இன்னொன்று, நல்ல முடிவு, இறுதி முடிவு நல்லதாக இருக்கணும் அப்படிங்கிறது. இறுதி முடிவு நல்லதா இருக்கணுங்கிறது மிக மிக முக்கியமான விஷயம். இப்ப நம்ம சொன்ன, இப்ப நான் சொல்லிக் கொண்டிருக்கின்ற துஆவில் கூட அதை பற்றி குறிப்பிடப்படுகிறது. நான் அடுத்த விளக்கம் சொல்கிறேன்.
தொடர்ந்து பார்ப்போம். ஒரு நேயர் வராங்க. ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
யார், எங்கேருந்து பேசுகிறீங்க?
கொல்லாபுரம் அபு ஜாசிம், நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ். உங்களுடைய கேள்வி என்ன?
கேள்வி, நம்ம மழைக்கு வேண்டி துவா ஓதும்போது ஹஜ்ரத், அந்த துவால வந்து அல்லாஹும்ம இஸ்கினா அல்லாஹும்ம இஸ்கினா அல்லாஹும்ம இஸ்கினா என்று கூற வேண்டுமா, அல்லது அல்லாஹும்ம அஹிஸ்னா அல்லாஹும்ம அஹிஸ்னா அல்லாஹும்ம அஹிஸ்னா என்று கூற வேண்டுமா?
சரி
இரண்டு விளக்கம் சொல்லுங்க. அதோட அந்த அளவுக்கு மேல் மழை பெய்யும் போது நம்ம ஓத வேண்டிய துவா அதையும் தெரிஞ்சுக்கிட்டா நல்லது. விளக்கம் சொல்லுங்க.
சரி, அதற்கு விளக்கம் தருவாங்க.
சரி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்காக மழைக்காக துஆ செய்யுமாறு எப்படி செய்ய வேண்டும் என்பதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகிறார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி
அதுல அகிஸ்னா அப்படிங்கிற வார்த்தை பொதுவாக சொல்லப்படுகின்ற வார்த்தை. பொதுவாக அப்படின்னு சொன்னா, அதாவது எந்த உதவிக்கு வேண்டுமானாலும், எந்த கட்டத்துல எந்த பிரச்சனைக்கு எது மாதிரியான உதவி தேவைப்பட்டாலும் அல்லாஹும்ம அகிஸ்னா, யா அல்லாஹ் எங்களுக்கு நீ உதவி செய்வாயாக என்பது ஒரு பொதுவானது ஒரு வார்த்தை. அது எந்த கட்டத்திலும் கேட்கலாம், எதற்காகவும் கேட்கலாம். மழை இல்லைனாலும் கேட்கலாம், பைசா இல்லைனாலும் கேட்கலாம், மனசு கஷ்டமா இருக்குன்னாலும் கேட்கலாம், எதிரிகளுடைய தீங்கிலிருந்து பயம் இருந்தாலும் கேட்கலாம், எதற்கு வேண்டுமானாலும் கேட்கலாம் அகிஸ்னா என்பது. ஆனால் மழைக்காக குறிப்பிட்டு என்று சொன்னா அல்லாஹு மஸ்தினா அப்படின்னு அர்த்தம். ஹதீஸ்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூட சஹாபாக்கள் மழை வேண்டுகின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களது இரு கரங்களை உயர்த்துகிறார்கள். அல்லாஹு மஸ்தினா, அல்லாஹு மஸ்தினா, அல்லாஹு மஸ்தினா, யா அல்லாஹ் எங்களுக்கு மழை பொழியச் செய்வாயாக, யா அல்லாஹ் எங்களுக்கு மழை பொழியச் செய்வாயாக, யா அல்லாஹ் எங்களுக்கு மழை பொழியச் செய்வாயாக என்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டிருப்பதாக நம்ம ஹதீஸில் பார்க்கிறோம்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அங்கு அகிஸ்னா என்பதல்ல, அல்லாஹு மஸ்தினா ஒரு வார்த்தை. இன்னொன்று, அதிக மழை பொழிகிறது, அதிகம் மழை பொழிகிறது. இப்ப அந்த அதிக மழை பொழிகின்ற பொழுது அதனால் நமக்கு தீங்கு ஏற்படுகிறது, கஷ்டம் பிரச்சனை ஏற்படுகிறது. இப்ப என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கிறீங்க. அதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களே நமக்கு கற்றுத் தருகிறார்கள். ஒரு நீண்ட ஹதீஸ், அதை இதற்கு முன்பு வேறு கட்டங்களில் நான் சொல்லியிருக்கின்றேன். ஒரு ஒரு வாரத்திற்கு முன்பு ஒரு சஹாபி வருகிறார்கள். எங்களது கால்நடைகளும் மற்றவைகளும் அழிந்து போய் அழிந்து கொண்டிருக்கிறது யார சொல்லல்லா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்பொழுது பெருமானார் துஆ செய்றாங்க, மழை கொட்டோ கொட்டன கொட்டுகிறது. அதற்கு அடுத்து ஒரு வாரம் கழித்து அவர்களே வருகிறார்கள், இதே வார்த்தையை சொல்றாங்க, ஹலக்கத்தில் அம்வால், பொருட்கள் எல்லாம் அழிஞ்சு போய்கிட்டு இருக்கு யார சொல்லலாம் அப்படிங்கிறாங்க. எதனால? மழையின் காரணமாக. மழை இல்லாமல் முதலில் அழிந்தது, இப்பொழுது மழையினால் அழிகிறது அப்படின்னு சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பொழுது துஆ செய்கிறார்கள், அல்லாஹும்ம ஹவா அலைனா வலா அலைனா, அல்லாஹும்ம அலல் ஆகாம் வல் ஜிபால் வல் ஆஜாம் வத்திராப் வல் அவுதியா வ மனாபித் ஷார் வ மனாபித் ஷஜர். இதற்கு என்ன பொருள் அப்படின்னு கேட்டா, கருத்து என்ன? அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா, யா அல்லாஹ் எங்களுக்கு இப்பொழுது போதும், எங்கள் எங்கள் மீது இப்பொழுது நீ மழை பொழிய செய்யாது, எங்களை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களில் மழை பொழிய செய்வாயாக. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துக்கு மழை வேணும்னு கேட்டாங்க, அங்கே மழை பொழிகிறது. இப்ப சொல்றாங்க சுத்தி மழை பொழியட்டும், எல்லா இடங்களுக்கும் மழை வரட்டும், எங்களுக்கு தற்சமயம் போதும். அதே போல அல்லாஹும்ம அலல் ஆகாம் வல் ஜிபால் வல் ஆஜாம் வத்திரா வல் அவுதியா வ மனாபித்தி ஷஜர். பெருமானுடைய வார்த்தைகளை பாருங்கள். யா அல்லாஹ், காடுகரைகள், வனாந்திரங்கள், உயர்தரமான மலைப்பகுதிகள், மலைப்பகுதிகள், உயர்ந்த காடுகளில் மரங்கள், மரங்கள் அடர்ந்த காடுகளில் காடுகளில் மரங்கள் இருக்கிறது, அந்த பகுதிகள், ஓடைகள், நீர் தேக்கங்கள், இந்த இடங்களில் மழை பொழிய செய்வாயாக. அப்ப சலாச இங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னு கேட்டா, யாழ்லா இப்போதைக்கு எங்களுக்கு போதும், தேவைப்படக்கூடிய சுத்தி இருக்கக்கூடிய இடங்களில் மழை பொழியட்டும் ஒன்று. இரண்டாவது, எந்த இடங்களிலெல்லாம் மழை பொழிந்தால் அந்த தண்ணீர்னால் அந்த மக்களுக்கு பாதிப்பு ஏற்படாதோ. இப்ப உயர்ந்த காடுகள், அங்கே மழை பொழியதுனால யாருக்கும் பாதிப்பு இல்லை, உயர்ந்த மரங்கள் அழிந்து போய்வதில்லை, அது மாதிரியான இடங்கள்.
உயர்ந்த மலைப்பகுதிகள், அங்கே மலைப்பகுதினால என்னாகும், பள்ளமான இடத்தை நோக்கி தண்ணீர் வந்து அது ஆறுகளில் போய் சேர்ந்து விடும். அப்ப எந்தெந்த இடங்கள் நீர் தேக்கங்கள், தண்ணீரை தேக்கி வைப்பதற்கு வசதி உள்ள இடங்களோ ஆறாக இப்ப கிட்டத்தட்ட ஐம்பது கிலோமீட்டர் நூறு கிலோமீட்டர் ஓடக்கூடிய ஆறுகள் எல்லாம் இருக்கிறது. எங்க ஒரு இடத்தில் மழை பொழியும், அங்கு தண்ணீர், அந்த தண்ணீர் பன்னூற்றுக்கணக்கான கிலோமீட்டர்களுக்கு கொடுக்கும். இன்னைக்கு முல்லை பெரியாருடைய தண்ணீராக இருக்கட்டும், காவிரியாக இருக்கட்டும், எங்க இருக்கக்கூடிய தண்ணீர் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு பலன் தருகிறது அல்லவா? சில இது இது மாதிரியான இடங்களில் மழை பொழியட்டும். அப்ப என்ன அர்த்தம்? மழை பொழிகிறதுனால அந்த தண்ணீர் வீணாகுவதில்லை, அது பாதுகாக்கப்படுகிறது. இன்னைக்கு இல்லைன்னு சொன்னாலும் அடுத்த மாசத்துக்கு, அதற்கு அடுத்த மாசத்துக்கு கூட என்ன செய்ய முடியும், உபயோகிப்பதற்குன்ற சூழ்நிலைகள் இருக்கிறது அல்லவா?
பயன்படுத்தும்.
ஆதலால் இது போன்ற இடங்களில் மழை பொழிவை செய்வாயாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்திருக்கிறார்கள். அதே துஆவை நாமும் கேட்பது ஏற்றமானது.
அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான விளக்கம் தந்ததற்கு. மற்றொரு நேயர். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கம் இஸ்லாம். காயல்பட்டினத்துலேருந்து தௌலத் பேசுகிறோம்.
சரி, உங்களுடைய கேள்வி என்னம்மா?
அலிசா, எங்கள் பிள்ளை வந்து ஸ்கூல் படிக்கிறான். அவன் வந்து நல்லா படிக்கிறானா அப்படின்னு நாங்கள் மேடம்கிட்ட கேட்டோம். மேடம் நல்லா படிக்கிறான் அப்படின்னு சொன்னோம். ஹிந்து மேடம் தான்.
ம்
அப்போ நான் வந்துட்டு நல்லா படிக்கணும் துவா செய்யுங்க அப்படின்னு சொன்னேன். உடனே இன்னொரு பக்கத்துல இருக்க பொம்பளை வந்துட்டு அவ ஹிந்துலோ, நீ அவகிட்ட போய் துவா செய்ய சொல்றியே, ஒரு ஆசிரியருங்கிறதுக்காக தான் நாங்கள் துவா செய்ய சொன்னோம்.
ம் ம் ம்
அவ ஹிந்து அப்படிலாம் நான் கவனிக்கிறேன். ஒரு ஆசிரியரோட துவா வந்து ஒரு பிள்ளைக்கு தேவைப்படும் தான் என் மாணவனுக்கு. நான் அப்படின்னு தான் வச்சு சொன்னேன்.
சரி.
அவன் இப்படி பக்கத்துல ஒரு பொம்பளை சத்தம் போட்டுட்டோம். அதை பற்றி கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்களேன்.
ம்
அஸ்லாம்.
சரி, வலைக்கும் அஸ்ஸலாம். அது விளக்கம் தருவாங்க.
ரைட்டு தானே, அவங்க சொன்னதுல தப்பு இல்லை. நீங்கள் ஞாபகக்குறைவாக சொல்லிவிட்டேன் என்று சொல்வதுதான் பொருத்தமான விஷயம். ஏன்னு சொன்னா அவங்களும் யார்கிட்ட ரப்பிட்ட கேட்டால் பிரச்சனை இல்லை, அவங்க எதை ரப்புன்னு நினைக்கிறாங்களோ அதுகிட்ட கேட்பாங்க அப்படின்னு சொன்னா அதுகிட்ட கேட்க சொல்லி நம்ம எப்படி சொல்ல முடியும்? ரப்பிடம் கேட்பார்கள் எல்லோரும் ஒரு கட்டத்தில், அது வேறு விஷயம். ஆனால் அவர்கள் எதையெல்லாம் ரப்பாக கருதுகின்றார்களோ அங்கு கேட்டால், உண்மையில ரப்பு வேறு, நாம் ரப்பாக கருதுபவர்கள் எல்லாம் ரப்பு அல்ல. வித்தியாசம் இருக்கா இல்லையா?
நிச்சயம்
அல்லாஹ் வேறு, அல்லாஹ் என்று நினைத்து வணங்கப்படுகின்ற பொருளெல்லாம் அல்லாஹ்வாக இருக்க முடியாது.
வேறு இருக்க முடியாது.
ஆதலால் அல்லாஹ் அல்லாத மற்றவைகளை வணக்கம் செலுத்துகின்ற பொழுது வணக்கம் செலுத்துவது தவறு, கேட்பது தவறு, எல்லாமே தவறு தானே. அந்த இடத்தில் துவா செய்ய முடியாது. ஆதலால் உங்களது சகோதரிகள் சொன்னதை ஓகே, பெருந்தன்மையோடு ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான். ஏன்னு சொன்னா நீங்க சொன்னது ஆசிரியர் அடிப்படையில் சொன்னேன்ட்டு, ஆசிரியர் அடிப்படையில் ரைட்டு. ஆனா என்ன சொல்ல முடியும்? இப்ப நம்ம ஆசிரியர் இருந்தால் அவங்க சொல்றாங்கன்னா ஓகே, அதை பத்தி பிரச்சனையே இல்லை. நம்ம யார்கிட்ட போய் கேட்க சொல்றீங்க? துவா செய்ய சொல்றீங்க, ரைட்டு தான். யார்கிட்ட துவா செய்ய சொல்றீங்க? அவங்க துவா செய்யணும், யார்கிட்ட கேட்பாங்க? அப்ப அவங்க கேட்கறத கரெக்டுன்னு சொல்ல போறோமா? அவங்க வணங்கக்கூடிய பொருட்கள் நியாயம்னு சொல்ல போறீங்களா? பல பிரச்சனைகள் வருமா இல்லையா? ஆதலால் ஏதோ ஒரு குழந்தையின் மீது உண்டான அன்பின் காரணமாக அல்லது ஒரு ஆசிரியர் என்ற மரியாதையின் காரணமாக சொல்லிவிட்டேன், கவனிக்கலை, இப்படி சொல்லிவிட்டு முடிப்பதுதான் சிறப்பானது.
அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான விளக்கம் தந்தீங்க.
அல்லாஹ்
மற்றொரு நேயர். சரி, அது ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு தொடர்ந்து பார்ப்போம். அன்பான நேயர்களே, ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு மீண்டும் அன்பான நேயர்களே ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு மீண்டும் ஷரியத் சட்டங்கள் என்ற நிகழ்ச்சி தொடர்கிறது. ஹசரத் ஒரு நேர் லைன்ல இருக்காங்கன்னு பார்ப்போம்.
ஜி
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
யார் எங்கிருந்து பேசுறீங்க?
சார் நாகூர்லேருந்து நாகூர் மீரான்.
சரி, உங்களுடைய கேள்வி என்ன?
சார், மாற்று மத சகோதரர்கள் வந்து நோய்வாய்ப்பட்டாலோ அல்லது அவங்க இறந்தனாலோ அவங்க அந்த இன்னாலில்லா இன்னாலில்லை ராஜுன்னு நல்லா சொல்லி கொடுக்கானா குர்ஆன்ல ஒரு வசனம், இந்த துவாவை நம்ம கேட்கலாமா கேட்கக்கூடாதுன்னு?
ம் சரி சரி சரி. அதத்து
மாற்று மத சகோதரர்கள் நோய்வாய்ப்பட்டாலோ சார், சகோதரர் மாற்று மத சகோதரர்கள் நோய்வாய்ப்படுகின்ற பொழுது அல்லது ஏதேனும் அதை மௌத்தாகின்ற நேரத்தில்
அது விளக்கம் தருவாங்க. உடல் நல, அதாவது ஏதாவது ஆபத்து ஆபத்து ஏற்பட்டால்
பொதுவாக இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்பதற்கு பொருள் எப்ப சொல்லணும் அப்படின்னு சொன்னா, இவன் தனக்கு எதையெல்லாம் முசீபத்தாக கருதுகின்றானோ அப்பொழுது சொல்ல வேண்டும். அல்லதீன இதா அஸாபத்துஹும் முஸீபத்துன் கலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.
நாளையில்
தனக்கு பாதிப்பு, இப்ப இது வந்து அவங்களுக்குள்ள துஆ அல்ல, யாருக்குள்ள துஆ அல்ல, இறந்தவர்களுக்காக உள்ள துஆ அல்ல.
அவங்களுக்கும் வேண்டி துவாவுக்கு
இறந்தவர்களுக்காக துஆ செய்தால், அதாவது பாவ மன்னிப்பு கேட்டால், இறை மறுப்பாளர்களுக்கும் கூட நம்ம பல தடவை சொல்லியிருக்கிறேன், அவர்களுடைய ஆஃபியத்திற்காக சிஹத்திற்காக வசதிக்காக கேட்பதில் தவறில்லை. அவங்களுக்கு எதுக்கு கேட்கக்கூடாது? ஹிதாயத்துக்காக கூட கேட்கலாம். அவர்கள் இறந்ததற்கு பின்பு மகுஃபிரத்திற்காக கேட்கக்கூடாது. ஆனால் இப்ப இன்னாலில்லாஹி என்பது நமக்கு ஒரு சோதனை, நீங்கள் அதை சோதனை என்று கருதினால் நீங்கள் சொல்வதில் தப்பென்று சொல்வதற்கில்லை. இப்போ உதாரணத்திற்கு ஒருவருடைய பெற்றோர் மூமின்கள் இல்லை, அவர் தீனுல் இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறார், தனது தாய் இறந்து விடுகிறார்கள், தந்தை இறந்து விடுகிறார்கள், அது கூட அவங்க என்ன சொல்லுவாங்க, என்ன இன்னா லில்லாஹி இன்னா ராஜிஊன் சொல்றாங்க, தப்பு ஒன்றும் இல்லை. இப்போ லைட் ஆஃப் ஆயிருது, கரண்ட் பவர் கட் ஆயிருது, இப்போ கூட நம்ம என்ன சொல்றோம், இன்னா லில்லாஹி இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்கிறோம். ஒரு பொருள் தொலைந்து விடுகிறது குறிப்பிடுகின்றோம். இன்னா லில்லாஹி இன்னா இலைஹி ராஜிஊன் என்பது ஒருவன் தனக்கு இது முசீபத், தனக்கு ஏற்பட்ட சோதனை, தனக்கு ஏற்பட்ட சிரமம் என்று எந்த விஷயத்தில் கருதுகின்றானோ அந்த விஷயத்தில் அவன் சொல்லலாம், அதற்கு அனுமதிக்கப்படுகிறது. அது நீங்கள் கேட்கின்ற விஷயமாக இருந்தாலும் சரி கூடும். அதை விட்டுவிட்டு வேறு காரணங்களுக்காக சொல்ல முடியாது. அல்லாஹ்
அல்ஹம்துலில்லாஹ். சிறப்பான விளக்கம் தந்தீங்க. மற்றொரு நேயர். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாலைக்கும் சலாம்.
யார் எங்கிருந்து பேசுறீங்கம்மா?
ஆயப்பட்டின ஹதீஜா பேசுறேன்.
சரி, உங்களுடைய கேள்வி என்னம்மா?
அதாவது நம்ம வந்து நம்முடைய தேவைகளுக்காண்டி நிறைய துவாக்களை கேட்கிறோம்.
சரி.
அதுல குறிப்பா வந்து தொழுகையில வந்து சுஜூதுற ஸ்தலத்துல நீண்ட நெடிய துவாக்களை கேட்கிறோம்.
ம்
இப்படி கேட்கும்போது நூறுக்கு தொண்ணூத்தஞ்சு பெர்சன்டேஜ் வந்து துனியாவோட சம்பந்தப்பட்டதா இருக்குது, அது ஆகிரத்திலே சம்பந்தப்பட்டதாக இருக்க மாட்டேங்குது.
ம் ம்
இப்படி கேட்க சொன்னா இப்படி கேட்கலாமா? இப்படி கேட்க தொழுகையில கேட்டுச்சுன்னா தொழுகைகளுக்கு ஏதாவது பாதிப்புகள் ஏற்படுமா?
சரி.
ஆஹ் இருந்தாலும் கூட எங்களுக்கு ஒரு நம்பிக்கை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஷஃபாத்து பரிந்துரை கண்டிப்பா இருக்குன்னு நம்பிக்கை இருக்குது.
ம்
இருந்தாலும் கூட இப்படி கேட்கறதுனால ஆகிரத்திலே பற்று இல்லாம போயிருதா, பயம் இல்லாம போயிருதா? அப்படி கேட்கலாமா?
எதை கேட்கறதுனால
துனியாவில மிகச்சி இருக்கலாமா?
துவா.
விளக்கம் தர வேண்டியது.
இல்ல எதை கேட்கறதுனால
துனியாவுடைய ஆசை, துனியாவுடைய ஹாஜத்துகள்.
அச்சா அச்சா
அடுத்து விளக்கம் தருவாங்க.
கேட்கக்கூடிய மிகைப்பான துஆக்கள் வந்து துனியாவுடைய தேவைகளுக்காக இருக்குது.
சரி.
சரி, அடுத்து விளக்கம் தருவாங்க.
அதாவது இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதாவில் நீங்க துஆ செய்யுங்க அப்படின்னு கற்றுத் தந்திருக்கிறார்கள், பிரச்சனை இல்லை.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
சஜிதாவில் துஆ செய்யலாம். அதே போன்று அத்தஹியாத்துல நம்ம சொல்லியிருக்கோம், தரூத் இப்ராஹிமுக்கு பின்னால் வருகின்ற அந்த நேரம் அது துஆவுக்குரிய இடம்தான், அங்கும் துஆக்கள் செய்யலாம். ஆனால் இந்த துஆக்கள் பெரும்பா இந்த துஆக்கள் அரபியில் இருக்க வேண்டும். இதை பல தடவை குறிப்பிடுகின்றோம். இந்த துஆக்கள் எதில் இருக்கணும்?
அரபியில் இருக்கு,
அரபியில் இருக்க வேண்டும். என் சொன்ன தொழுகையுடைய உட்பகுதி எல்லாம் அரபியோடு சேர்ந்தது. முழுக்க முழுக்க சூரத்து ஃபாத்திஹா இருக்கட்டும், ஒரு சூரா இருக்கட்டும், ருக்கோ, சஜிதா. இப்ப சுபஹான ரப்பி அல் அஸீம், கண்ணியமும் மகத்துவம் நிறைந்த ரப்பை நான் பரிசுத்தப்படுத்துகிறேன், அதான் அதற்கு அர்த்தம். ஆனா இப்படி தமிழ்ல நம்ம சொல்றது இல்லை, உருதுல சொல்றது இல்லை, இங்கிலீஷ்ல சொல்றது இல்லை. நம்ம எப்படித்தான் சொல்றோம்? சுபஹான ரப்பியல் அஸீம், சுபஹான ரப்பியல் ஆலா, அப்படித்தான் சொல்றோம். இதே போன்று சஜிதாவில துவா செய்யறதாக இருந்தாலும் துவா செய்யலாமா? துவா செய்யலாம், வேணாம்னு சொல்லல, துவா செய்வது கூடும். ஆனால் அந்த வார்த்தைகள் எதுல இருக்கணும்? அரபியில் இருக்க வேண்டும்.
அரபியில் இருக்கு,
இன்னும் குறிப்பாக நாம் இப்பொழுது படிக்கக்கூடிய குர்ஆனில் வரக்கூடிய ஹதீஸில் வரக்கூடிய அந்த வாரிதான மசூரான துவாக்களாக இருந்தால் மிக ஏற்றமானது. குறிப்பிட்டு உலகில், அதாவது இப்ப ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா பொதுவாக வருகிறது. ரப்பனா ரப்பனா ஆத்தினா மில்லதுன்க ரஹ்மா, உனது தரப்பிலிருந்து எங்களுக்கு அருளை கொடுப்பாயாக வருது, பொதுவாக இருக்கு. இதுல எதுவும் கட்டுப்படும், துன்யாவில் உள்ளதும் கட்டுப்படும், ஆகிரத்தில் உள்ள விஷயங்களும் கட்டுப்படும், பிரச்சனை இல்லை.
ஆக்கிரத்தில் உள்ளது.
இது போன்ற விஷயங்கள் குறிப்பிட்டு இப்ப ஃபர்ஸ்ட் அரபியில கேட்கணும்னு சொல்ல வரோம். துவாக்கள் அரபியில் இருக்க வேண்டும், அந்தந்த இன்னொரு லாங்குவேஜை கொண்டு வரக்கூடாது. இன்னொரு விஷயம், அரபியில குறிப்பிட்டு எனக்கு நாளைக்கு இந்த தேவை இருக்கு, இது பூர்த்தி ஆகணும், எனக்கு இந்த காசு வரணும், இது மாதிரியான தொழுகையுடைய கண்ணியத்திற்கு இடையூறை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை விட்டும் தவிர்க்க வேண்டும். எதுவெல்லாம் தொழுகையில் ஹுஷூ ஹுதுவை தருமோ அல்லது ஹுஷூ ஹுது தருமோ அதை நாம் கண்டிப்பாக கொண்டு வரது அவசியம். அதற்கு எதுவெல்லாம் இடையூறை ஏற்படுத்துமோ, தொழுகையில் இருக்கிறத விட தொழுகைக்கு வெளியில இருக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை ஒரு சூழ்நிலையை கொண்டு போய் விடுவது என்பது முறையானது அல்ல. அவைகளையும் தவிர்க்க வேண்டும். ஒன்று அதர் லாங்குவேஜ், இன்னொரு லாங்குவேஜில் மற்ற எந்த மொழியாக இருக்கட்டும் அவைகளை தவிர்க்க வேண்டும். முழுக்க முழுக்க அரபியில், குறிப்பாக அந்த துவாக்கள் குர்ஆன் ஹதீஸில் வந்திருக்கக்கூடிய அந்த வாரிதான மசூரான துவாக்களாக இருப்பது சிறந்தது. அப்படி இருக்கின்ற வரை பிரச்சனை இல்லை. உலகியல் ரீதியாக சின்ன சின்ன விஷயங்களையும் நம்முடைய அபிலாசைகளை ஒவ்வொன்றா குறிப்பிட்டு இது பண்ணி தொழுகையுடைய கண்ணியத்திற்கு தொழுகையுடைய அகம் அந்தஸ்திற்கு இடையூறு இடையூறு செய்யக்கூடிய, அதை அதனுடைய மகத்துவத்தை குறைக்கக்கூடியவைகளை விட்டும் தவிர்த்துக் கொள்ள வேண்டும்.
அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான விளக்கம் தந்தீங்க.
அல்லாஹ்
மற்றொரு நேயர்.
ஜி
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ,
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம். யார் எங்கிருந்து பேசுறீங்கம்மா?
ஹலோ, டிவி வால்யூம் கம்மி பண்ணிக்காங்கம்மா.
கட் பண்ணுங்க.
ஹலோ,
அஸ்ஸலாமு அலைக்கும்
வலைக்கும் சலாம். சொல்லுங்க, உங்களுடைய யார் எங்கேருந்து பேசுறீங்க?
ஹஜ்ரத். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சொல்லுங்கம்மா,
இப்போ வந்து நம்ம வீட்டில் சின்ன சின்ன தப்பு செய்கிறோம், அது துவா செய்கிறோம்,
பேசுங்க.
சரி.
அவங்க வந்து அல்லாஹ் வந்து மன்னிப்பு கொடுக்குறான்.
ம்
இப்போ பக்கத்தில் வேற்று மதத்தினர்கிட்ட பழகுறோம், அவங்க கொடுக்குற சாப்பாடு ஏதோ ஒரு பொருளை அவங்க செய்கிறத கொடுக்குறாங்க, அதை வாங்கி சாப்பிட்றோம்.
ம் ம்
இது வந்து ஹராமா அல்லது அவங்க இதனால நம்ம தௌபா செய்யணுமா?
சரி சரி, ஹசரத் விளக்கம் தருவாங்கம்மா.
சரி சரி, சப்ஜெக்டோடு தொடர்புடையதாக இல்லை, சரி இருந்தாலும் சொல்லிடுறேன்.
ம்
இப்போ உங்களுக்கு பிரச்சனைங்கிறது அதான், சின்ன சின்ன குற்றங்கள் செய்கிறோம், அதுக்கு நம்ம தௌபா செய்கிறோம்.
தௌபா செய்யணும்.
இப்போ இப்படி நடந்துருது, நிர்பந்தமாக நம்ம என்ன செய்யணும்? ஒரு அண்டை வீடு என்ற அடிப்படையில், அல்லது இப்போ ஒரே ஸ்கூலுக்கு போகிறாங்க, இப்போ பெண்களாக போகிறாங்க வர்றாங்க, அதில் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் முஹப்பத் வந்துடுது, கொடுக்கல் வாங்கல் இருக்குது, இதெல்லாம் தப்பா அப்படின்னு தவறு அல்ல. நீங்கள் ஏன் தவறுன்னு ஃபஸ்ட்டு நினைக்கிறீங்க? இது ஃபஸ்ட்டு தவறே கிடையாது. இஸ்லாம் எல்லோரோடும் இன்முகத்தோடு பழக வேண்டும், அதைத்தான் இஸ்லாம் கற்றுத்தருகிறது. எல்லோரோடும் அன்போடு இருக்க வேண்டும், இஸ்லாம் அதைத்தான் கற்றுத்தருகிறது. எல்லோருடனும் இணக்கமாக இருக்க வேண்டும். நீங்களும் கொடுக்கலாம், அவர்களிடமிருந்தும் பெற்றுக்கொள்ளலாம். இந்த அன்பு பரிமாற்றங்களை, முஹப்பத்தை இஸ்லாம் ஒருபோதும் தடை செய்யவே இல்லை. ஆனால் அதற்கு ஒரு வரையறையை தருகிறது, ஒரு எல்லையை நிர்ணயிக்கிறது. அன்பு முஹப்பத் அப்படின்னு சொன்னோம்னா பூஜை பண்ண பொருளை கொடுத்தா சாப்பிடாத, ஒரு எல்லை. அதனால அவங்க செய்யக்கூடிய எல்லாம் நல்ல விஷயங்களை செய்யறாங்க, அல்ஹம்துலில்லாஹ். அவங்க அவங்களுடைய தெய்வங்களை வணங்க செல்கிறார்கள். நானும் எனக்கு முஹப்பத் அவங்க மேல ரொம்ப பிடிக்கும், நீ போக முடியுமா? போக முடியாது. ஒரு எல்லையை வகுத்து தருகிறதே தவிர அந்த எல்லையை தாண்டாமல் அதற்குட்பட்டு என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம். அதன் அடிப்படையில் நாம் மற்றவர்களோடு இணக்கமாக இருப்பது, பழகுவது, பேசுவது, அன்பை பரிமாறிக்கொள்வது, ஒருவருக்கொருவர் இது போன்ற பொருட்களை கொடுத்து வாங்கி கொள்வது. இப்ப நம்ம ஒரு விஷயம் பொருள் செய்யறோம், பக்கத்து வீட்டுல அவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு கொடுக்குறீங்க, அவங்க ஒரு பொருள் செய்யறாங்க, வாங்கிக்கிறோம். எதுவரை ஹராம் இல்லையோ அந்த விஷயம் அதுவரை தாராளமாக கூடும். அம்மா இப்ப நம்ம சாப்பிடாத ஒரு பொருளை அவங்க சமைக்கிறாங்க, நம்ம சாப்பிடக்கூடாத ஒரு பொருளை, ஹராமான பொருளை சமைக்கிறாங்க, இப்ப சாப்பிடலாமா? சாப்பிடக்கூடாது. அது அந்த பொருள் ஹராம் என்பதனால். பூஜை செய்யப்பட்ட பொருள் தர்றாங்க, சாப்பிடக்கூடாது. ஏன்? அவங்க கொடுத்தாங்கிறதுக்காக இல்ல, பூஜை செய்யப்பட்டது என்பதற்காக. அவங்க கொடுத்தாங்கன்னா எதையும் சாப்பிடக்கூடாது என்று சொல்ல வர வேண்டியது வரும். பூஜை செய்யப்பட்டது என்பதற்காக அவைகளையும் தவிர்க்க வேண்டும். இதை தவிர்த்து விட்டு நீங்கள் சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாம் தாராளமாக மார்க்கம் அனுமதிக்கின்ற ஒன்று. இதை ஒரு குற்ற குற்ற உணர்வோடு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அல்லாஹ் அஅலம்.
சரி, ஹசரத் இன்றைக்கு சிறப்பான விளக்கம் தந்தீங்க.
ஜி ஜி
நிறைய நேயர்கள் கலந்து கொண்டாங்க. இதுக்கிடையில் நிறைய நேயர்கள் முயற்சி செய்கிறாங்க, அவங்களால தொடர்பு கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அவங்களுக்கு நிச்சயமாக ஒவ்வொரு விளக்கங்களும் தொடர்ந்து கிடைக்கும்.
இன்ஷா
ஏற்கனவே சொன்ன ஒரு தொடர் கூட இன்ஷா அல்லாஹ் சொல்ல முடியாமல் இருக்கு. இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து பார்ப்போம்.
இன்ஷா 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 இன்ஷா.
அடுத்த நிகழ்வுல சந்திப்போம். அன்பான நேயர்களே, ஹசரத் அவர்கள் நம்முடைய கேள்விகளுக்கு மிகச் சிறப்பான முறையிலே குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையிலே ஆய்வு செய்து தெளிவான விளக்கங்களை நமக்கு தந்திருக்கின்றார்கள். அந்த விளக்கங்களை சரியாக புரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையை சரி செய்வதற்கு வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்வானாக என்ற துவாவோடு இன்ஷா அல்லாஹ் அடுத்த நிகழ்விலே தங்களை சந்திக்கின்றவரை காத்திருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம்.